வணக்கத்தாருக்கு நற்செய்தி. இது இறையியல் சூஃபி மூலிகை மலர் மாந்திரீக மருத்துவம். நான் உங்கள் டாக்டர் முகமது ஜி. வாழ்க்கையின் ஒவ்வொரு அத்தியாயங்களிலும், அதாவது மனிதனாக படைக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதர்களிடத்திலும் ஒவ்வொரு வகையான ஒவ்வொரு குறைபாடுகளை அந்த வல்ல நாயகன் என்று சொல்லக்கூடிய அந்த ரப்பில் இஸ்ஸத் என்று சொல்லக்கூடிய அந்த படைப்பாளனாகிய இறைவன் வைத்திருக்கின்றான். முழு திருப்தியுமாக முழு கலைகளையும் முழுவதுமாக படைக்கப்பட்டு வழங்கப்பட்ட எவரும் இல்லை என்றுதான் கூற வேண்டும். இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் மனிதனை ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் வாழ்க்கைகளை அர்ப்பணித்து வாழ்வதற்கு படைத்திருக்கின்ற இந்த ரப் இறைவன் உங்களது வாழ்க்கை பயணங்களில் ஏற்படுகின்ற சகல கேள்விகளுக்கும் தடைகளுக்கும் வினாக்களுக்கும் நீங்களே விடையளிக்க வேண்டும் என்று தெளிவாக அவன் அவனது வேதங்களில் குறிப்பிட்டுள்ளான். உங்களது தடங்கல்கள், தடைகள், வினாக்கள் அனைத்துக்கும் வேறொருவரிடம் நீங்கள் விடையையும் வினாக்களையும் எதிர்பார்ப்பது என்பது வருத்தத்திற்குரிய ஒரு விஷயம். உங்களை நீங்கள் அறிந்து கொண்டு உங்களை நீங்கள் சக்தியுள்ளவனாக இறையோடு தொடர்புடையவனாக ஆக்கி உங்கள் வல்லமையினாலேயே உங்களுடைய கேள்விகளுக்கும் வினாக்களுக்கும் இட தடைகளுக்கும் தாமதங்களுக்கும் பதில் நீங்கள் உங்களிடமே இருக்கின்றது என்பதை மறந்து பிற போலி மனிதர்களிடம் பயப்பட்டு தனது நேரங்களையும் காலங்களையும் வீணாக்கி அதனால் ஏற்படுகின்ற விபரீதங்களுக்கும் துணையாயிருந்து வாழ்க்கையில் அல்லோல கல்லோலப்பட்டு கொண்டிருக்கின்றீர்கள். அந்த மா அந்த வகையான நிலைமையிலிருந்து நீங்கள் விடுதலை ஆக வேண்டும் என்று சொன்னால் உங்களை நீங்கள் அறிந்து கொள்வதற்கான வழிகளை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் முதலில் ஒரு குருவினுடைய தயையும் தாட்ச தாட்சண்யமும் தீட்சையும் பெற்றிருக்க வேண்டும். வழிகாட்டுதல்களில் நீங்கள் இருந்து கொண்டிருக்க வேண்டும். அந்த வழிகாட்டுதல்கள் என்பது சாதாரண ஒரு மனிதனால் வழங்க முடியாத ஒரு விஷயமாக இருக்கின்றது.
சாதாரண ஒரு மனிதனால் உங்களுக்கு அந்த வழிகாட்டுதல்களை சொல்ல முடியாது. முற்றிலும் தன்னை சக்தி உள்ளவனாக்கி கொண்ட, சக்தி உள்ளவனாக முக்தி பெற்ற ஒரு முழு மனிதனால் தான் உங்களுக்கு அந்த இறை வழிகாட்டுதல்களை செய்ய முடியும் என்பதை அறிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள். அதை நீங்கள் ஆழமாக அந்த இறை வழிகாட்டுதலுக்குரிய குருவை நீங்கள் ஆக்கிக் கொள்வீர்களே ஆனால் உங்களது வாழ்க்கையின் தடங்கல்களுக்கும் வினாக்களுக்கும் இடைஞ்சல்களுக்கும் இன்னோரன்ன இன்னல்களுக்கும் பிரச்சனைகளுக்குமான முற்றுப்புள்ளிகளை நீங்களே இட்டுக்கொள்ள முடியும் அவரது வழிகாட்டுதலில் என்பது முக்கியமான ஒரு கருத்தாக நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும்.